மேசராசி. மேசராசிக்காரங்க இன்னைக்கு கேர்ஃபுல்லாக செயல்பட்டு உங்கள் முயற்சியில் ஜெயிப்பீங்க. குடும்பத்தில் சந்தோஷம் அதிகமாக இருக்கும். உங்களோட வருமானம் இன்னைக்கு உயரும். எதிர்பார்த்த லாபம் வந்து சேரும். வெளியூர் பயணம் உங்களுக்கு இன்னைக்கு சாதகமாக அமையும். ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க உங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் எல்லாம் சமாளித்து ஜெயிப்பீங்க. உங்களோட இன்கம் இன்னைக்கு அதிகமாக கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சியில் சில தடைகள் ஏற்பட்டாலும் அதை தாண்டி ஜெயிப்பீங்க. ஆஃபீஸில் உங்களுக்கு தேவையில்லாத நெருக்கடி ஏற்படுங்கிறதுனால இன்றைக்கி நீங்கள் எச்சரிக்கையாக செயல்படுறது நல்லது. மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி விஐபியோட சப்போர்ட்டு கிடைக்கும். தேக ஆரோக்கிய குறைபாடு சரியாகும். பெரியவங்களோட சப்போர்ட் உங்களுக்கு இருக்குது. நேற்று நீங்கள் நினச்ச காரியம் இன்றைக்கி நிறைவேறும். பண வரவு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும் இன்றைக்கி. கர்க்கடக ராசி. கர்க்கடக ராசிக்காரங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட நெய்பர்ஸ் இவங்களெல்லாம் அனுசரித்து போகிறது நல்லது. இன்றைக்கி நினச்ச விஷயங்களை செய்கிறதுக்கு சில தடைகள் இருக்கும். இன்றைக்கி மனசில் குழப்பம், சங்கடங்கள் ஏற்படலாம். மற்றவங்க கிட்ட தேவையில்லாத விவாதம் பண்ண வேண்டாம். இன்றைக்கி ஒரு நாள் கவனமாக செயல்படுறது நல்லது. சிம்மராசி. சிம்மராசிக்காரங்க இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற புது முயற்சி லாபகரமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கி நிறைவேறும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இன்றைக்கி சப்போர்ட்டாக இருப்பாங்க. உங்களுக்கு வர வேண்டிய பாக்கியெல்லாம் இன்றைக்கி வசூலாகும். கன்னியாராசி. கன்னியாராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி இன்டைரக்டாக இருந்த எதிர்ப்புகள் எல்லாம் விலகும். எதிரிகளை ஜெயிப்பீங்க. உங்கள் முயற்சியில் லாபம் அதிகமாக கிடைக்கும். உங்கள் ரிலேட்டிவ்ஸ் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. மனசு இன்றைக்கி தெளிவாக குழப்பம் இல்லாமல் இருக்கும். வியாபாரத்தை முன்னேற்றத்துக்கு புது முயற்சிகள்லாம் இன்றைக்கி எடுப்பீங்க. துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்க இன்றைக்கி சாமர்த்தியமாக செயல்பட்டு நினச்சதை அடைவீங்க. உங்களை விட்டு விலகி போன ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் உங்களை தேடி வருவாங்க. குழந்தைங்க மேலே இன்றைக்கி அக்கறையாக இருப்பீங்க. எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும். சமுதாயத்தில் உங்கள் செல்வாக்கு இன்றைக்கி உயரும். வழக்கமாக செயல்படுற செயல்களில் இன்றைக்கி உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி வியாபாரத்தில் இருந்த தடைகள் எல்லாம் விலகும். வருமானம் அதிகமாக கிடைக்கும். உங்களோட உறவினர்கள் உங்களுக்கு இன்றைக்கி சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாம் இன்றைக்கி நிறைவேறும். சொத்து பிரச்சனை எல்லாம் இன்றைக்கி தீரும். உங்களுக்கு இன்றைக்கி சாதகமான நாள்.
தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆஃபீஸில் ஏற்பட்ட பிரச்சனை இன்னைக்கு தீரும். உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உங்கள் பிரதர்ஸ் கூட ஏற்பட்ட சண்டை வந்து தீரும். குடும்பத்தில் உங்கள் செல்வாக்கு கூடும். தொழிலில் புது ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜிஸை யூஸ் பண்ணி லாபம் எடுப்பீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு வியாபாரத்தில் இருந்த தடைகள் எல்லாம் விலகும். உங்கள் முயற்சியால் இன்றைக்கி லாபம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். எதிர்பார்த்த லாபம் வர்றதுனால குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த நல்ல தகவல் வந்து சேரும். இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான நாள். கும்பராசி. கும்பராசிக்காரங்க இன்றைக்கி ஒரு நாள் புது முயற்சிகளை ஒத்தி வைக்கிறது நல்லது. உங்கள் மனசில் தேவையில்லாத குழப்பம், சங்கடங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் உள்ளவங்கள அனுசரித்து போங்க. இன்றைக்கி உங்களுக்கு தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்படலாம். மீனராசி. மீனராசிக்கு இன்றைக்கி அலைச்சல் அதிகமாக இருக்கும். செலவு அதிகமாக இருக்கும். ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். உங்கள் செயல்களில் கவனமாக இருங்க. நீங்கள் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது இன்னொன்றா இருக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.